Intru avarudaya satham. எழுதியவர் சகோதரர் சகரியா பூனன் அவர்கள். நாள் November 30. நல்ல கனி இருதயத்தின் தூய சாரத்திலிருந்து வர வேண்டும். நல்ல கனிகளை கொடுக்க வேண்டும் என்பதற்காக முட்புதரில் திராட்சை பழங்களை தொங்கவிடலாமோ? மத்தேயு 7ஆம் அதிகாரம் 17வது வசனம். ஆம், நல்ல கனிகளை நாமாக முயற்சி செய்து ஒரு காலும் அதை உற்பத்தி செய்துவிட முடியாது. ஒரு மாமரம் தானாக உற்பத்தி செய்தா மாம்பழங்களை தொங்கவிட்டுக் கொள்கிறது? இல்லவே இல்லை. நல்ல மாம்பழங்கள் மரத்தின் ஜீவனிலிருந்து உருவானதே ஆகும். மரம் நல்லதாக இருந்தால் அது தானாகவே நல்ல கனிகளை கொடுத்துவிடும். அதாவது நல்ல கனிகள் வேண்டுமென்றால் உங்கள் கவனம் முழுவதும் ஜீவன் உற்பத்தியாகும் மரத்தின் மீதும் அல்லது அதன் வேரின் மீதும் இருக்க கடவது. மரத்தின் வேர் போன்று இருக்கும் உங்கள் அந்தரங்க மனநோக்கம் தீயதாய் இருந்தால், அதாவது மெய்யாய் மனம் திரும்பாமலும் நேர்மையாய் ஒப்புரவாகாமலும் சுத்த மனசாட்சி இல்லாமலும் இருந்தால், நீங்கள் எவ்வளவுதான் மாம்பழங்களை அங்கும் இங்கும் தொங்கவிட்டு மனுஷருக்கு ஒரு வெளித்தோற்றத்தை கொடுத்து கவர்ச்சித்தாலும் அது ஏமாற்று வஞ்சகமே ஆகும். நீங்கள் மெய்யாகவே மரத்தை நல்லதாக மாற்ற விரும்புபவர்களாய் இருந்தால் மாம்சமாகிய வேரின் மீது இயேசு கோடாரியை வைப்பதற்கு உங்களை அனுமதிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இவ்வாறு கோடாரி வேரின் மீது விழுந்து மாம்சத்திற்கு மரணத்தை கொண்டு வந்து விட்டால் பரிசுத்த ஆவியானவரின் மூலமாய் உங்களின் புதிய ஜீவன் தெய்வ சுபாவமாக மலர்ந்து விடும். ஓர் உண்மையான தீர்க்கதரிசியை அடையாளம் காண்பதற்கு அவருடைய ஜீவியமாகிய கனியை வைத்துத்தான் அடையாளம் காண வேண்டும் என இயேசு தெளிவாக போதித்தார். ஏனெனில் கடைசி நாளில் அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்புவார்கள் என வேதாகமம் எச்சரிக்கிறது. இன்று நாம் இக்கடைசி நாட்களின் ஓரத்தில்தான் நின்று கொண்டு இருக்கிறோம். இக்காலத்தில் வாழும் கள்ள தீர்க்கதரிசிகளை சரியாய் பகுத்தறிய வேண்டியது மிகவும் அவசியமாய் இருக்கிறது. நல்ல இருதயம், நல்ல கனி நம் பிரதானம் ஆகட்டும். செபிப்போமா? எங்கள் பரலோக பிதாவே, வெளித்தோற்றத்தில் மாறும் ஜீவியம் அல்ல, இருதய அந்தரங்கத்தின் தூய்மையிலிருந்து விளைந்திடும் நல்ல கனி எங்கள் வாழ்வில் பெருகிட கிருபை தாரும். ஆமேன்.